விஷால் சொன்னால் வரமாட்டார்.
எதுக்கு யாரை பார்க்கணுன்னே தெரியாத ஒரு ஆள்.
நீ நம்பர் கொடுத்தே பேசுறதுக்கு தகுதி இல்லாத ஒரு தலைவர்.
ஏன்னா விஷால் அவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாரு. அவர் படத்துக்கே கரெக்டாக கால் ஷீட் கொடுத்து டப்பிங் போகாத ஒரு ஆர்டிஸ்ட்.
ஃபைனான்ஸ் கொடுக்க போற தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு ஓனர் யார் பாம்பேல இருக்காரு.
எல்லாரையும் ஏமாத்துறதுக்கு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அனைவருக்கும் எனது மனமார்ந்த மாலை நல்வாழ் வணக்கத்தை தெரிவித்து படிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு கலைப்புலி சேகரனை வந்து நமக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. ஸோ எங்களோட அணிக்கு வழி சேர்க்கிறதுக்காக சேகரன் அண்ணன் வந்து எங்கள் அணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஸோ அவருக்கும் நல்ல சப்போர்ட் இருந்தது. அவரும் ஜெயிக்க வேண்டிய ஒரு கேண்டிடேட் தான். பட் அதை மீறி நம்ம நடிகர்கள் இந்த தயாரிப்பாளர் சங்கத்துக்குள்ளே வரக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்துக்காக அவர் வந்து விட்டு கொடுத்து இன்னைக்கு இந்த அணிக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காரு. அதுக்காக அவருக்கு நாங்கள் அனைவருமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா விஷால் அவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாரு. ஸோ அதுக்கு நான் இதுக்கு இதுக்கெல்லாம் நாங்கள் பதில் கொடுக்கணும்னா நாங்கள் எல்லாமே ஒற்றுமையாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். நாளொரு மேனி பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு ஃபைட் பண்ணுறாரு. இப்போ கடைசியாக வந்து நடிகர் சங்கத்துக்கு அடிக்கல் நாட்டு விழான்னு ஒரு ட்ராமா போடுறாரு. டெல்லிக்கு போய் மினிஸ்டர் பார்க்க போனார். விவசாய பிரச்சனைக்கு நிதி அமைச்சரை பார்க்குறாரு. எதுக்கு யாரை பார்க்கணுன்னே தெரியாத ஒரு ஆள் இங்கே வந்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல. நடிகர் சங்கத்துக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றப்படலை. இப்போ தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வாக்குறுதியை கொடுத்த பிறகும் அதை நம்ப வைக்கிறதுக்காகவும் நடிகர் சங்கத்தில் அடிக்கல் நாட்டுறேன்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக ஒரு ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு வருஷம் நான் நிறைவேற்றுறேன்னா ராஜினாமா பண்ணுறேன்னு சொன்னார். சொல்லிட்டு இப்போ ஒன்னே முக்கால் வருஷம் ஆக போகுது. இப்போ வந்து கார்பரேஷன் அனுமதியே கொடுக்கல. கார்பரேஷன் அனுமதி கொடுக்காத ஒரு இடத்துக்கு வந்து நான் அடிக்கல் நாட்டுறேன்னு ஒரு விழா நடத்தி எல்லாரையும் ஏமாத்துறதுக்கு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் வீடு கட்ட வீடு கட்டி தரேன்னு சொல்றாரு. எந்த வகையில் வீடு கட்டி தருவீங்க? பணம் எங்கேருந்து வரும்? அதை சொல்லணும்ல. அங்கே இப்போ நடிகர் சங்கத்துக்கு ஏன் கட்டி கொடுக்கல? அங்கே உள்ளவங்களாம் வசதியாக இருக்காங்களா? தொள்ளாயிரம் உறுப்பினர்களுக்கு மேலே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்களுக்குலாம் என்ன பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணல. இது முழுக்க முழுக்க ஏமாத்து வேலைன்றது பத்திரிகை நண்பர்கள் உங்கள் அனைவருக்குமே தெரியும். மீடியாக்கள் வந்து தயவுசெய்து விஷாலோட அந்த நாடகத்தை புரிஞ்சுக்கணுன்றதான் என்னோட பணிவான வேண்டுகோள். உங்களுக்கே தெரியும், தினமும் ஒரு செய்தி வரும் உங்களுக்கு விஷால்கிட்ட இருந்து. இன்னைக்கு இதை பிரசுரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரெகுலராக ஒரு செய்தி வரும். யாருக்கா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தேன், ஆயிரம் ரூபா கொடுத்தேன், ஆயிரத்தி ஐநூறுவா கொடுத்தேன்னு ஒரு நாளைக்கு ஒரு செய்தி வரும். அது அவர் அவருக்கு வந்து ஒரு மனவியாதி மாதிரி ஆயிடுச்சு. இது அவர் நம்ம தான் எல்லா இடத்துலையும் முன்னிலைப்படுத்த நம்ம தான். இப்போ நடிகை இங்கே தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வந்தால் கூட இங்கேயும் சும்மா இருக்க மாட்டார். இதை முடிச்சுட்டு அடுத்து வந்து ஒரு ரெண்டு மாதம் தான் அவரால் ஒரு பதவியில் வந்து அவர் திருப்தி எதிலுமே திருப்தி அடையாத ஒரு மனிதர். அவர் இங்கே வந்தார்னா என்ன ஆகுன்றது எங்களுக்கு எப்படி சொல்கிறோன்னு தெரியல. அப்புறம் அவர் பிரகாஷ்ராஜ் அவர் இருக்க பிஸியில் அவர்லாம் வந்து துணைத் தலைவராக நின்று என்ன செய்ய போறாருன்றது மீடியா உங்களுக்கே தெரியும், எவ்வளோ பெரிய காமெடின்றது. ஏன்னா வந்து அவர் படத்துக்கே கரெக்டாக கால் ஷீட் கொடுத்து டப்பிங் போகாத ஒரு ஆர்டிஸ்ட்டு. இங்கே வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் அவர் எப்படி வந்து சேவை செஞ்சு இந்த பிரச்சனைகளை எப்படி சார்ட் அவுட் பண்ணுவார்னு எனக்கு புரியலை. ஏன்னா இங்கே வந்து பிரச்சனை வந்து நைட்டில் பத்து மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட்டே ஆகும். மறுநாள் படம் ரிலீஸ்னால் முதல் நாள் அன்னைக்கு மொட்டை சுவா கிட்ட சுவாக்கெலாம் அன்னைக்கு மூணு மணி வரைக்கும் இருந்தோம். தயாரிப்பாளர்கள்ன்றதுனால நாங்கள் உணர்வோடு நின்னோம். இவர் வருவாரா, பத்து மணிக்கு மேலே அவர் எங்கேயோ உட்காருவாருன்னு அவருக்கே தெரியாது. ஸோ பிரச்சனைகளை எங்களால தான், தயாரிப்பாளர்கள் பிரச்சனையை தயாரிப்பாளர்களால் தான் ஃபேஸ் பண்ண முடியும். ஏன்னா எங்களுக்கு இருக்க பிரச்சனையே நடிகர்களால தான். இவங்க கரெக்டாக இருந்தாங்கன்னா எங்களுக்கு பாதிப்பே கிடையாது. நேருக்கு நேர் நடிகர்களுக்கும் தயாரிப்பாளருக்கான பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இவர் வந்து எப்படி பாதுகாக்க போறாருன்ற பிரச்சனையில தான் இந்த இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதுக்கு இந்த அணி வெற்றி அடைவதற்காக அண்ணன் கலைப்புலி அவர்கள் ஆதரவு தெரிவித்ததற்காக அவருக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கிற சக தயாரிப்பாளர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் டிவி மீடியாவுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை சொல்லி, தயாரிப்பாளருடைய சங்கம் தயாரிப்பாளரிடத்தில் தான் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய இரண்டு வருடங்களுக்கு முன் நாங்கள் சந்தித்த எலெக்ஷனில் பதிவாக செய்திருந்தோம். அதற்கு முன்பாக இரண்டு வருடங்களுக்கு முன் அதே சங்கத்தில் ஈசிக்கு நான் இருக்கும்போது அண்ணன் பாண்டியண்ணன் தலைமையிலே நான் அந்த எலெக்ஷனை சந்தித்து முதல் முறையாக அங்கு இருக்கின்ற நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொண்டேன். இந்த தேர்தல் ஒவ்வொரு சினிமாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு மட்டும் இது பொருந்தாது, மீடியாவுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த சினிமா நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்களும் நானும் சேர்ந்து இந்த சினிமாவில் வாழ முடியும். இந்த சினிமா நல்லா இல்லை என்று சொன்னால் நீங்களும் இந்த இடத்தில் வந்து உங்களுடைய பதிவை பதிவே செய்ய முடியாது. சினிமா ஒற்றுமை ஆக வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பல தலைவர்களை, நிற்கின்ற ஐந்து தலைவர்களை யாரை தேர்ந்தெடுத்தால் சங்கத்தை வலிமையாக நடத்த முடியும், அவர்களிடத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் யார் யார் எந்தெந்த விதத்தில் இந்த சங்கத்தை வலு சேர்க்க முடியும் என்பதனை பல விதத்தில் ஆராய்ச்சி செய்து பல நண்பர்களோடு உரையாடல் மூலம் பேசி பல விவாதங்களும் வாக்குவாதங்கள் எல்லாம் நடந்து முடிந்து மூன்று மாதங்களுக்கு அப்புறம் அண்ணன் சிவா அண்ணனை தலைவராக தேர்ந்தெடுத்தால் நிற்கின்ற நடிகரனை தோற்கடிக்கலாம் என்கின்ற ஒரு முடிவெடுத்து, அதுக்கப்புறம் ராதா அண்ணன் தலைமையில் ஒரு சக்தி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் கூட இருக்கிறவர்கள் அனைவரும் போராளிகள், அவர்களும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் இதை ஜெயிக்க முடியும் என்ற ஒரு ஆலோசனை நடத்தி தனிமையில் ஒருவராக இந்த தேர்தலை அனைவரையும் சந்தித்த ஒரே ஒரு தலைவர் அண்ணன் கலைப்புலி சேகரன் என்பதனை பல விதத்திலே பதிவு செய்து, இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் எந்த ஏவுகணையும் அவர்கள் விடுகின்ற இடத்திலேயே அவர்கள் மேலே விழுகின்ற ஒரு கணையை தொடுக்கலாம் என்கின்ற விஷயத்தை பதிவாக எடுத்துக்கொண்டு இந்த தேர்தலிலே இங்கே நிற்கின்ற மாபெரும் சக்தி உள்ள தலைவர்களும் எங்களை போன்ற தொண்டர்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த தேர்தலை சந்திக்கிறோம். அன்புள்ள மீடியா நண்பர்களே, ஒரே ஒரு கோரிக்கையாக உங்களிடத்தில் நான் வைக்கின்றேன். இந்த ஐந்து தலைவர்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த நேரத்திலும் நீங்கள் தொடர்பு கொண்டால் தயாரிப்பாளருடைய சங்கத்தில் படங்கள் வெளியீட்டிற்கு நிற்கக்கூடிய மாபெரும் சக்தி படைத்த மூன்று தலைவர்களை வழிநடத்தக்கூடிய மாபெரும் சக்தி முன்னாள் தலைவர் அண்ணன் கலைப்புலி தான் அவர்களுக்கு உண்டு என்பதனை இந்த இடத்தில் பதிவு சொல்லி, இந்நாள் தலைவரும் முன்னாள் தலைவரும் எப்பொழுதும் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் தான் அவர்களுடைய வழியிலே இந்த தலைவர்கள் நிற்கிறார்கள் என்பதனை நான் சொல்லி, நீங்கள் எப்பொழுது போன் அடித்தாலும் எளிமையாக சந்திக்கக்கூடிய ஒரு தலைவர் இப்பொழுது களத்தில் இருப்பவர் அண்ணன் தாராத அண்ணன். அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக தான் நாங்கள் அத்தனை பேரும் பல ஆலோசனைகளுக்கு பிறகு இந்த தேர்தலிலே நானும் ஒருவனாக அவர்களிடத்தில் சேர்ந்து நிற்கிறேன். இது பொய்க்காக பேசவில்லை, உண்மைக்காக மட்டுமே பேசுகின்ற பேச்சு. கேஆர் போன் அடித்து என்னுடைய படம் ரிலீஸ், நீங்க வந்து பத்து மணிக்கு சங்கத்தில் உட்காருன்னு சொன்னால் கண்டிப்பா வரமாட்டார். விஷால் சொன்னால் வரமாட்டார். பன்னெண்டு இடத்துல ஓட்டு கேட்டிருக்கார், பன்னெண்டு இடத்துல கொஸ்டின் கேட்டிருக்கார் தயாரிப்பாளர். இது பொய் கிடையாது, நீங்க அவர்கிட்டே கேளுங்க. சார், உங்ககிட்ட நான் வந்து என் படம் படம் ரிலீஸு இல்லை தேட்டர் ரிலீஸு, நான் உங்ககிட்ட யாருக்கிட்ட ஃபோன் பேசுறது? இந்த ஆறு பேர் இருக்காங்க, இந்த ஆறு பேர்கிட்ட நம்பர் வாங்கிங்க. நீ நம்பர் கொடுத்தே பேசுறதுக்கு தகுதி இல்லாத ஒரு தலைவர் ஆறு பேர் சொல்ற, ஆறு பேர்ல மூணு பேர் மெம்பரே கிடையாது. கூட இருந்த மூணு பேர் படமே எடுக்கல. பத்து வருஷத்துக்கு முன்னாடி படம் எடுத்திருக்காங்க, இப்ப படமே எடுக்கல. இவர் இந்த தலைவர் நிற்கிறார். கேஆர் சங்கத்தில் வந்து உட்கார மாட்டார், ரெண்டு மணி நேரம் உட்காருவார், அதுக்கப்புறம் உட்காரவே மாட்டார். அதுல நிற்கிற எத்தனை கேண்டிடேட்டும் இருபத்தி நாலு மணி நேரம் சங்கத்தில் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய எந்த தகுதியும் இல்லை. யாரையும் மனசு ஊண்டிங்காக இதை பேசவில்லை, உண்மையா நாங்கள் போராடிக்கிட்டு இருந்த ஒரே ஒரு காரணத்துக்காக பேசுறேன். நான் எட்டு வருஷமா சங்கத்தினுடைய தொடர்பில் இருக்கேன். இந்த ரெண்டு வருஷத்துல அறுபத்தி நாலு மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன். இதுல இருக்க அத்தனை பேரும் நான் பார்த்துட்டு இருக்கேன். இங்க இருக்கிற ஒவ்வொரு தலைவர்களும் எப்ப கூப்பிட்டாலும் வந்து யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் வந்து நிற்கக்கூடிய தலைவர்கள் தான் இங்க இருக்கிறவங்க.
இன்னொரு விஷயத்த சொல்றேன். தயாரிப்பாளர் சங்கத்தை தன் கையில் எடுக்க வேண்டும் என்பதற்காக எட்டு நடிகர்களும் இரண்டு தயாரிப்பாளரும் ஒன்றாக சேர்ந்து ஆறு மாதத்திற்கு முன்பாக இருக்கிற மீடியாவுக்கு சொல்றேன், எல்லா சேனலுக்கும் எந்த செயல்பாடும் இல்லை என்பதற்காக ஒரு டிவி ஆந்திர பிரதேச நடிகர்கள் வச்சிருக்கிற போல விஷால் தலைமையில ஒரு டிவி ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டிவிக்கு எட்டு நடிகர்கள் பணம் போட்டிருக்காங்க, ரெண்டு தயாரிப்பாளர் பணம் போட்டிருக்காங்க. தனியா ஒரு டிவி ஆரம்பிச்சு தயாரிப்பாளர்கள் பெரிய படத்தை மட்டும் வச்சு மற்ற எல்லாத்தையும் காலி பண்ணணும் அப்படின்றது அவங்களுடைய மோட்டிவ். அதுக்காக தான் அந்த எலெக்ஷன் இருக்காங்க. இதுங்க நீங்க போய் நேரடியாக கேட்கலாம் விஷால் இடத்துல. அந்த பதிவு வேணும்னா நான் கொடுக்குறேன். யார் இடத்துல பேசியிருக்காங்க, எதுக்காக பண்ணியிருக்காங்க, அந்த டிவி ஓப்பன் பண்ண போறாங்க, அதுக்கு ஃபைனான்ஸ் கொடுக்க போற தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு ஓனர் யார் பாம்பேல இருக்காரு, அது வரைக்கும் கொடுக்க முடியும். ஒரு நடிகர் நாற்பது நாள் ஷூட்டிங்ல இருந்தா முப்பத்தஞ்சு நாள் வந்து சங்கத்தில் உட்காரணும். உனக்கு உட்கார முடியுமா? ஏன் இந்த சங்கத்துக்கு வரணும்னு ஆசைப்படுற? நானே எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை இருந்தால் என்னால் வந்து சங்கத்தில் வேலை செய்ய முடியாது. அப்ப இந்த தலைவர் ஆக்குறவரு இந்த சங்கத்தை வழிநடத்தக்கூடிய தகுதி வேணும், உழைப்பு வேணும், இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படக்கூடிய செயல் வேண்டும். தயவு செஞ்சு சொல்றேன் மீடியா நண்பர்களுக்கு, இது வந்து ஒவ்வொரு தயாரிப்பாளனுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை பிரச்சனை. தயவு செஞ்சு நீங்க அனலைஸ் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கக்கூடிய போன்ல தொடர்பக்கூடிய ஒரு தலைவரை நாங்கள் தொண்ணூறு பர்சன்டேஜ் மக்கள் சேர்ந்து தலைவராக முடிவு பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு தயாரிப்பாளர்களை எல்லாருமே போன் போட்டு ரீச் பண்ணியிருக்கோம். நீங்க அவரிடத்துல அந்த கேள்வி கேளுங்க, இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க போன் எடுத்து பேசக்கூடியமா சங்கத்துலன்னு, அதுக்கு மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். பத்து மணிக்கு வந்து சங்கத்துல கேஆர் உட்கார சொல்லுங்க, நான் ஆதரவு கொடுக்குறேன் அவருக்கு. ஒரே நாள் உட்கார மாட்டார், மூணே மாசத்துல ஓடி போயிட்டார். தயவு செஞ்சு இது யாரையும் குறையா சொல்ல, எங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை. ஒரு மாபெரும் சக்தி உள்ள தலைவர்கள்லாம் இங்க ஒன்னா சேர்ந்திருக்காங்க, உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்க. இந்த தலைமை இரண்டாம் தேதி மாலை தலைமை பதிவுக்கு வருவோம். உங்களுடைய ஆசீர்வாதங்கள் வேணும். நன்றி.